Aram Tamil நேயர்களுக்கு வணக்கம். ugc university grant commission பல்கலைக்கழக மானிய குழு சமீபத்தில் இரண்டு அறிக்கைகளை வெளியிட்டிருக்கிறது. இரண்டு செய்திகள். அந்த இரண்டு செய்திகள், ஒன்று அரசியல் வட்டாரத்தில் ஒரு கலக்கத்தையும் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மத்தியில் ஒரு முதல் குழப்பம் ஏற்பட்டு ஒரு தீர்வு ஏற்பட்டிருக்கிறது. அது என்ன என்று பார்ப்போம். இது ஒரு செய்திக்கு பின்னால் ugcயின் வழியாக மத்திய அரசு கூட்டாட்சி தத்துவத்திற்கு சவால் விடுக்கிறதா? வாருங்கள் பார்ப்போம். ugc university grant commission இது ஒரு ஸ்டாட்டுட்டரி பாடி, அதாவது அரசியலமைப்பு சட்டத்தில் முறையாக அனுமதிக்கப்பட்ட ஒரு அமைப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலிருந்து இந்த அமைப்பு பல்கலைக்கழகங்களை பல்கலைக்கழகங்களுக்கு கீழ் உறுப்பாக இருக்கக்கூடிய பல்வேறு கல்லூரிகளை நிர்வகிக்கிறது. இந்த பல்கலைக்கழக மானிய குழு வரையறுக்கும் சட்டத்திட்டத்தின்படிதான் பெரும்பாலும் இவை நடைபெறுகிறது. பெரும்பாலும் என்று சொல்வதற்கான காரணம் என்னவென்றால், மாநில அரசும் இந்த கல்வி என்பது குறித்திற்கான சட்டத்தை ஏற்றுக்கொள்ளலாம். அதாவது கல்வி குறித்து பொதுப்பட்டியலில் இடம்பெற்றிருக்கின்ற காரணத்தினால், கன்கரண்ட் லிஸ்டில் இருப்பதின் காரணத்தினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஏற்படுத்தப்பட்ட இந்த பல்கலைக்கழக மானிய குழுவின் பிரகாரம் ஒவ்வொன்றும் செயல்படுகிறது. ugcயினுடைய மிக முக்கிய பணி என்னவென்றால், அது பேராசிரியர்களை தெரிவு செய்வது உட்பட ஒரு பல்கலைக்கழகத்தில் உறுப்பாக இருக்கக்கூடிய கல்லூரிகளில் செயல்படக்கூடிய பல்வேறு ஆய்வுகளுக்கு அவை நிதி அளிக்கிறது. அது எட்நூறு கோடி வரை இன்று செலவழித்து வருகிறது. அந்த வகையில் துணைவேந்தர் என்பவரும் அந்த பதவிக்கு மிக முக்கியமானவர். துணைவேந்தர் தான் மிக நீண்ட ஒரு ஆய்வறிக்கைகளை கொடுத்து ugcயிலிருந்து பெறப்படுகிற நிதியை அந்தந்த சம்பந்தப்பட்ட பல்கலைக்கழகங்களுக்கு பயன்படுத்துவதோடு அதில் உறுப்பாக இருக்கக்கூடிய பல்வேறு கல்லூரிகளுக்கு எந்த ஆய்வறிக்கைகளுக்கு அல்லது ஆய்வகங்கள் அல்லது கருத்தரங்கங்கள், ஒரு உலகளாவிய கருத்தரங்கள் இவை நடைபெறுவதற்கான தொகைகளை ஒதுக்கீடு செய்வது வரை மாணவர்களின் பல்வேறு கல்வி மேம்பாட்டுக்கு ugc துணைவேந்தர், துணைவேந்தருக்கு அடுத்தபடியாக உறுப்பு பெற்றிருக்கக்கூடிய கல்லூரிகள் மிக முக்கியத்துவம் பெறுகின்றன. ugc சமீபத்தில் வெளியிட்ட ஒரு செய்தி, மாணவர்கள் அதாவது அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ் இவங்களுக்கான ஒரு தெரிவு செய்யும் முறைகளில் ஒரு சின்ன குழப்பம் ஏற்பட்டது. அது என்னவென்றால், நெட் எக்ஸாம் தேவையில்லை, அவங்க வந்து நேரடியாக பிஹெச்டி இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு குறிப்பு வந்து அவர்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தியது. ஆனால் அது எம்இ எம்டெக் மாணவர்களுக்கு மட்டும்தான், மற்றவர்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய அதே ஒரு கண்டிஷன் தான் பொருந்தும் அப்படின்னு சொல்லி இந்த செய்தி வந்து குழப்பம் நீங்கியது. இதன் வழியாகவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ugc அப்படின்றது எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது, இது நாடு முழுவதும் எப்படி பின்பற்றப்பட வேண்டும். இந்த துணைவேந்தர்கள் நியமனத்தில் தான் இப்போ தற்பொழுது இரண்டாவது பெரிய குழப்பம், ஒரு கூட்டாட்சி தத்துவத்திற்கு இது சவாலாக இருக்கிறது. இது குறித்த அவர்கள் விடுத்த ஒரு அறிக்கையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை அப்படியே நான் படித்து காட்டுகிறேன். துணைவேந்தர்கள் நியமனத்தில் ஆளுநர்களுக்கு பரந்த அதிகாரங்களை வழங்குவது மற்றும் கல்விப்புலம் சாராதோறும் துணைவேந்தர் ஆகலாம் என்னும் பல்கலைக்கழக மானியக் குழுவின் புதிய விதிமுறைகள் கூட்டாட்சியல் மற்றும் மாநில உரிமைகளுக்கு எதிராக நேரடி தாக்குதலாகும். மத்திய பாஜக அரசின் இந்த எதேச்காரான முடிவை அதிகார குவியலுக்கு வழிவகுக்கிறது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகள் சிறுமைப்படுத்துவதாக உள்ளது. எனவே இது தொடர்பாக ugcயின் அறிக்கைகளுக்கு எதிராக சட்ட மற்றும் அரசியல் போராட்டம் தொடரும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே துணைவேந்தர்கள் நியமனத்தில் தமிழகத்தை பொறுத்த மட்டிலும் ஆளுநருக்கும் தமிழக அரசுக்கும் ஒரு பெரிய மோதல் இருந்து வருகிறது. அதாவது ஒரு பல்கலைக்கழகத்திற்கு பொறுப்பாளராக வேந்தர் தான் ஆவார். வேந்தர் என்பவர் எக்ஸ் அஃபீசியோ, அதாவது இயல்பாக வேந்தர் என்பவர் அந்த மாநிலத்தின் ஆளுநர் ஆவார். அதே போல் ப்ரோ சான்சலர்ஸ் இணைவேந்தர் என்பது அந்தந்த மாநிலத்திற்குரிய கல்வி அமைச்சர் ஆவார். அதற்கடுத்து ஒரு பல்கலைக்கழகத்தை நிர்வகிக்கக்கூடிய ஒட்டுமொத்த பல்கலைக்கழகத்திற்கும் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அவர்களுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அண்ட் எஜுகேஷ்னல் கரிக்குலம்ஸ் நீடை வந்து பூர்த்தி செய்யக்கூடிய ஒருவர் துணைவேந்தர். இந்த துணைவேந்தர் விஷயம் இங்கே தமிழ்நாட்டில் ஆறு பல்கலைக்கழகங்களில் இதுவரை நியமிக்கப்படாமல் இருக்கிறது. இத்தனை ஆண்டு கால தமிழ்நாட்டினுடைய ஒரு கல்வி வரலாற்றில் இத்தனை பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்கள் நியமிக்கப்படாமல் இருந்ததில்லை. இதில் மிக முக்கியமான விஷயம் ugc சொல்லியிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் தேடுதல் குழு என்று ஒன்று நியமிப்பார்கள். இது ஆளுநர் தரப்பில் ஒருவர், மாநில அரசினுடைய சார்பில் ஒருவர், பல்கலைக்கழகத்தின் சார்பில் ஒருவர், ugcயின் சார்பில் ஒருவர். இப்போ இந்த மாநில அரசின் சார்பில் ஒருவர் தேவையில்லை, ஆளுநர், ugc, பல்கலைக்கழக ரெப்ரசன்டேட்டிவ்ஸ். இப்போ பல்கலைக்கழகத்திற்கும் ஒரு தனி சட்டங்கள் இருக்கின்றன. அதாவது எந்தெந்த கிரிட்டீரியாவின் கீழ் ஒருவரை தெரிவு செய்யலாம் அப்படின்னு. இப்போ இந்த ugc சொல்வதே இறுதியாகிவிடுமா? இதற்குத்தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு அரசியல் ரீதியான போராட்டமும் சட்ட ரீதியான போராட்டமும் எடுக்க தயாராக இருக்கிறேன் என்கிறார். இப்போது ஒரு சட்ட ரீதியான ஒரு போராட்டத்திற்கு அவர் துவங்கினால் ரெண்டு பக்கமும் இப்போ கன்கரண்ட் லிஸ்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்திற்கு மாநில அரசு ஒரு வழக்கு தொடுக்கிறது, மத்திய அரசும் அந்த வழக்கை எதிர்கொள்கிறது, அல்லது மத்திய அரசும் ஒரு வழக்கை தொடுக்கிறது என்றால் மிகப்பெரிய சட்ட நிபுணர்களை வைக்கக்கூடிய அளவிற்கு ரெண்டு புறமும் ஆள் இருப்பாங்க. இந்த ரெண்டு புறமும் இருக்கும்போது பல்வேறு பெஞ்சஸ் பல அமர்வுகளை கடந்து எப்பொழுது இந்த தீர்வு ஏற்படும் என்று ஒரு பெரிய கவலை கல்வியாளர்களுக்கு, மாணவர்களை குறித்தும் மாநில உரிமை குறித்து பேசுபவர்களுக்கும் மிக நிச்சயமாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களில் இந்த துணைவேந்தர் தேடுதல் குழுவில் எப்பொழுதுமே அது ஒரே மாதிரியான சட்டங்கள் இருந்ததில்லை. இப்போது இன்றைக்கும் சென்னை பல்கலைக்கழகம், அது யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸும் காமராஜர் யூனிவர்சிட்டி, இது ரெண்டுலேயுமே வந்து தமிழ்நாட்டு அரசினுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் ஏற்கனவே இல்லை. இதை தவிர்த்து நீங்கள் பாரதியார், பாரதிதாசன், அண்ணா அண்ணாமலை பல்கலைக்கழகம், மனோன்மணியம் சுந்தரார் கல்வியியல் பல்கலைக்கழகம், இந்த மாதிரியான பல்கலைக்கழகங்களுக்கு மாநில அரசினுடைய பிரதிநிதித்துவம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் மீனவர் பல்கலைக்கழகத்திற்கு மாநில அரசே அது நிறுவி இருப்பதனால் இந்த ஆளுநர் ஆளுநர் தொடர்பான விஷயங்களுக்கே போக தேவையில்லை. இந்த துணைவேந்தர் தேடுதல் குறித்த ஒரு பல்வேறு காலநிலைகளை தாண்டி தான் வந்திருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு சட்டம் இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு சட்டம் இருந்துச்சு. ஆனால் இதையெல்லாம் முறையாக ஆளுநர் பரிந்துரைப்பவரைத்தான் செய்ய வேண்டுமா அப்படின்றது எல்லாத்தையும் இப்போது அதே மாதிரி ugc பரிந்துரை தான் செய்ய வேண்டுமா? ugc என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ப்ரொஃபஸர்ஸ் மட்டும்தான் eligible for the vice chancellor. அதாவது ரீடர், லெக்சரர், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், அப்புறம் ப்ரொஃபஸர்ன்ற கிரேடு இருக்கும். ஒரு சீனியர் மோஸ்ட் டீச்சர்னு எடுத்துக்கோங்க, அவங்க மட்டும்தான் வைஸ் சான்சலராக ஆகணும் அப்படின்றத தமிழ்நாடு அரசு மீறி இருக்குது. ஒரு எய்டட் காலேஜ், அதிலிருந்து திருமதி கல்யாணி மதிவாணன் அப்படின்றவருக்கு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ஒரு பதவி விசியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் திருப்பூர் அரசு கல்லூரியில் ஒரு பிரின்சிபலாக இருந்திருக்கிறார் முத்துக்குமார்னு ஒருத்தருக்கு. அவருக்கும் இந்த மாதிரியான ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், இந்த மாதிரியான கிரேட் ப்ரொஃபஸராக தான் இருக்கணும் அப்படின்னு இல்லாமல் கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது மாதிரி யூஜிசியினுடைய ஒரு நாம்ஸை ஆளுநர் கடந்த காலங்களில் வலியுறுத்தியதை தவிர்த்தெல்லாம் மாநில அரசு செயல்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கி நிலைமை வேறு மாதிரி இருக்குது. இதை போலவே துணைவேந்தர்கள் தேடுதல் குழு தொடர்பாக பல்கலைக்கழக மானிய குழு நெறிமுறைகள் பிரிவு எண் ஏழு புள்ளி மூணு சப்செக்ஷன் டூ இது வந்து நீக்கிட்டு அந்த பல்கலைக்கழகத்தின் சட்டங்கள் படியே இக்குழு அமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு அரசாணை வந்து வெளியிடப்பட்டிருக்கு. அந்த அரசாணையின் எண் ஐந்து. இப்போ இந்த மாதிரி அமைப்பு வச்சிருந்தாலும் மாநில அரசு ஒரு வலிமையாக செயல்பட முடியாமல் மத்திய அரசிற்கு, அதாவது ugc சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு வேறு வழி இல்லாமல் அவர்கள் கையை பிணைந்து தான் நிற்கிறார்கள். அதற்கு மிக முக்கிய காரணம் இந்த உதவி பேராசிரியர்களுக்கு மிகப்பெரிய அளவு சம்பளங்களை வழங்குவது. யூனிவர்சிட்டிஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு உட்பட பெரிய அளவில் யூஜிசியின் வழியாக தான் தரப்படுகிறது. அது கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தியிருக்காங்க. அதே மாதிரி ஆய்வுகள் மற்றும் பல்வேறு கலந்துரையாடல்கள், கருத்தரங்கங்கள் ஏற்படுத்துவதற்கும் யூஜிசியில் கொடுக்கப்படக்கூடிய பணம் அப்படின்றது ரொம்ப பெரிது. இதையெல்லாம் நீங்கள் இந்த நாம்ஸ் உட்பட விசி அப்பாயின்மெண்ட் பண்ணியிருந்தால் தான் நாங்கள் உங்களுக்கு ஃபண்டு கொடுக்க முடியும். இது ஒன்று பிரச்சனை. இன்னொன்று, ரொம்ப இதில் வந்து முடியாமல் ஒத்துழைக்காமல் தமிழ்நாடு அரசு சில பல்கலைக்கழகங்களுக்கு ஏதேனும் ஒரு துணைவேந்தரை இட்டு நிரப்பினால், ஒருவேளை அங்கேருந்து வரக்கூடிய ஒரு கிராஜுவேஷனை கூட நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். ஒரு பிஇ அல்லது ஒரு பிஎஸ்சி, எம்ஏ, எம்எஸ்சி ஏதாவது இந்த விஷயங்களை நாங்கள் ஏற்புடையதாக கிடையாது அப்படின்னு அறிவிப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக கூட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அச்சப்படுகிறார்கள். அதனால தான் இது சட்ட போராட்டத்திற்கு முன்னெடுக்கிறார்கள். எந்த வகையில் பார்த்தாலும் மத்திய அரசு யூஜிசியை வைத்துக்கொண்டு ஒரு மாநில அரசை அவர்கள் அதிகாரம் செலுத்துகிறார்கள் என்று தான் தெரிகிறது. சமீபத்தில் கூட அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஏற்பட்ட ஒரு பாலியல் ஒரு சீண்டல், இதற்கு பல்வேறு காரணங்கள், இதுவும் ஒரு காரணம் என்று முன்னாள் மத்திய அமைச்சர் திரு ப சிதம்பரம் தெரிவித்திருக்கிறார். அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர் இல்லை, துணைவேந்தர் முழுமுற்றுமாக அந்த நிர்வாகத்திற்கு பொறுப்பாகிறார். அது கல்வியியல் தொடர்பான விஷயங்கள் மட்டுமல்ல, நிர்வாக தொடர்பான விஷயங்களுக்கும் அவர் பொறுப்பாகிறார். இந்த வகையில் மத்திய அரசும் மாநில அரசுகளும் ஒரு இருபத்தி ரெண்டு மாநிலங்களில் இந்த யூஜிசியினுடைய நாம்ஸை வந்து அவர்கள் எதிர்க்கிறார்கள். இந்த கூட்டாக மாநில அரசு முனைந்து மத்திய அரசை சட்ட ரீதியாக எதிர்கொண்டு என்ன நடக்கும் என்று நாம் பார்ப்போம். ஆனால் மாணவர் நலன் கருதி விரைவாக இதற்கு ஒரு முடிவு எட்டப்பட வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். அதுதான் இந்த செய்தியின் நோக்கம். மீண்டும் ஒரு செய்திக்கு பின்னால் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.